காவியம் பாடவா காதலே.
ஏ டோப்பமண்டே, இன்னைக்கு வியாபாரம் பண்றதை விட சித்தியை மாட்டி விடுறது நம்மளுக்கு முக்கியம்.
எனக்கு அவியல மாட்டி விடுறதை விட வியாபாரம் ரொம்ப முக்கியம்.
அப்போ அவியல மாட்டி விடாண்டான்னு சொல்றியோ?
அதான் சித்தப்பாட்ட நேத்தே சொல்லியாச்சுல, இன்னைக்கு வர சொல்லியிருக்கேன், அவிய பார்த்துக்கிடுவாவ.
இருந்தாலும் சித்தப்பா வர வரைக்கும் சித்தி வந்தவன அவியல மெயின்டைன் பண்ணணும்ல. நீ பாட்டுக்கு வியாபாரம் முக்கியம்னு இதை பார்த்துட்டு அவியல விட்டுட்டேன்னு வச்சுக்க, அவ்வளோதான். சித்தப்பா அவிய பண்ற அக்கிரமத்தெல்லாம் பார்க்க முடியாது, பார்த்துக்க.
ஆ, அதெல்லாம் சித்தப்பா வந்து ஒளிச்சு நின்று பாப்பேன்னு சொல்லியிருக்காவ.
சரி சரி, மாட்டி விட்டா சரி. ஏ டோப்பமண்டே, அந்த செல்லம்மா சித்தி வருது, நம்ம கேஷுவலா இருப்போம், கேஷுவலா.
ம் சரி. புட்டுமா புட்டு, புட்டு வாங்கலையோ புட்டு, கொலா புட்டுமா கொலா புட்டு, வாங்கம்மா வாங்க, புட்டு வாங்க வாங்க.
பரவாயில்லையே, நல்லா தான் கூவுறா.
சித்தி கூறதுக்கு என்ன கோழியா? வியாபாரம் சித்தி, வியாபாரம்.
தெரியுது தெரியுது, எனக்கும் நல்லா தெரியுது. நல்லா தான் கூவி கூவி வியாபாரம் பண்றா.
ஆ thanks சித்தி. புட்டு சாப்பிடுறீங்களா சித்தி?
என்னடா இன்னைக்கு கவனிப்புல அதிகமா இருக்கு?
சரோஜா சொன்ன மாதிரி இங்கதான் வந்து நிக்கா காலையிலேயே. என்கிட்ட வாக்கிங் போறேன்னு சொன்னா இங்க வந்து நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கா? அந்த பிள்ளையில நிம்மதியாவே இருக்க விட மாட்டா போல இருக்கே. இன்னைக்கு ஏதாவது தப்பா பேசட்டும், அதுக்கு பிறகுதான் அவளுக்கு இருக்கு. என்ன பேசியான்னு இதுல நின்னு கேப்போம்.
சித்தி, இதுக்கு மேல நாங்க தானே உங்களை கவனிக்கணும். நீங்க பெரியவிய, நாலு விஷயத்த தெரிஞ்சு வச்சிருக்கிய. என்னதான் இருந்தாலும் நாங்க உங்களுக்கு பயந்து தானே ஆகணும். அதான் இப்படி கவனிக்கும் சித்தி.
ஓஹோ, உன் மாமியார்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன்னு பயப்படுறியோ?
ஆமா சித்தி ஆமா. உங்களுக்கு பாய் விரிக்கட்டா இல்ல பெட்டு விரிக்கட்டா?
போதும் போதும், நீ கேட்டதே போதும். நாளையில இருந்து நான் வரதுக்கு முன்னாடி சேர் போட்டு வச்சிருங்க.
சித்தி வீட்டுல சேர்லயே, வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்துருங்களா.
அவ்வளவு தூரத்துல இருந்து என்னால எடுத்துட்டு வர முடியாது, நீங்களே கடன் வாங்கி போடுங்க. அப்புறம் எனக்கு நின்னா கொடை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கணும்.
சித்தி அதான் இங்க நிழல் இருக்குல்ல, எதுக்கு கொடை பிடிக்கணும்?
நிழல் இருந்தா என்ன, நான் இங்க உட்கார்ந்திருக்க வரைக்கும் நீ கொடை பிடிச்சிட்டே நிக்கணும். என்ன புரியுதா? கொடை பிடிக்கலனா உங்க மாமியார்ட்ட போய் உண்மையை சொல்லிடுவேன்.
ஐயோ வேண்டாம் சித்தி வேண்டாம்.
ஆமா சித்தி வேண்டாம். நாங்க தான் இப்ப உங்களுக்கு பயந்துட்டோம்ல, வேற எதுக்கு அப்படி மாட்டி விட போறியா?
இந்த பயம் என் மேல எப்பவும் இருக்கட்டும். என்னை என்ன பாடுபடுத்தினியே, இதுக்கு மேல என் பேரை கேட்டாலே நீங்க நடுங்கணும்.
ஆ சரி சித்தி, என்ன நடுங்கிருவோம்.
சரோஜா சொன்ன மாதிரியே போய் மிரட்டிட்டுல நின்னுட்டு இருக்கா. இவெல்லாம் என்னதான் ஜென்மமோ தெரியல. எப்போதான் இவெல்லாம் திருந்துவா? நான் கூட திருந்திட்டான்னு நினைச்சேன். அந்த பிள்ளையில போய் சேர போடு கொடைய புடின்ல சொல்லிட்டு இருக்கா.
சரி சரோஜா, புட்டு எடுத்து வச்சுட்டா. நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன். சீக்கிரமா எவ்வளவு லாபம் வந்துச்சோ அதுல பங்கு பிரி. வாங்கிட்டு நான் கிளம்புறேன்.
பங்கா? என்ன பங்கு சித்தி?
என்ன சரோஜா, ஒரு ஒரு தடவை உனக்கு ஞாபகப்படுத்திட்டே இருப்பாவ்ளோ? உனக்கு ஒரு லாபத்துல பாதி எனக்கு தரணும்னு நான் சொல்லியிருக்கேன்ல, சீக்கிரமா தா, நான் சாப்பிட்டுட்டு கிளம்பட்டும்.
என்னது லாபம் வேணுமா? இன்னைக்கு இருக்கு இவளுக்கு.
சித்தி, என்ன ரூபா தந்தாதான் புட்டு தருவேன், லாபம் தரவே முடியாது. அது மட்டும் இல்ல, நேத்து நீங்க சாப்பிட்டீங்களே ஒரு 50 ரூபாய்க்கு, அந்த ரூபாயோ லாபத்துல வாங்கிட்டு போனீங்களே 200 ரூபாய், அதையும் சேர்த்து தந்துருங்க.
என்னது, நான் திருப்பி தரணுமா? உன்கிட்ட நான் கேட்டா நீ என்கிட்ட திருப்பி தர சொல்றியோ? இங்க பாரு சரோஜா, எனக்கு என்ன விஷயம் தெரியும்னு உனக்கும் தெரியும்ல?
ஆ தெரியும் சித்தி, தெரியும்.
தெரிஞ்சுமா என் மேல பயம் இல்லாம இருக்கா?
பயமா? நான் எதுக்கு உங்களுக்கு பயப்படணும்?
ஓஹோ, உனக்கு அவ்வளவு திமிரு வந்துட்டோ?
திமிர் இல்ல சித்தி, தைரியம் வந்திருக்கு, தைரியம்.
இதே தைரியத்தோட நில்லு. நான் வீட்டுக்கு போய் மைனி கிட்ட சொல்லி அவங்கள கூட்டிட்டு வரேன். அப்ப இந்த தைரியம் என்னால பறந்து போகுதுன்னு நானும் பாக்கேன்.
ஆ சரி சித்தி, சரி சரி.
சரோஜா சொன்னது உண்மைதான். இந்த செல்லம்மா ஒரு துளி கூட திருந்தல. நான் கூட முன்னாடி மாதிரி இவ இல்ல மாறிட்டான்னு நினைச்சேன். ஆனா என்ன விஷமாதான் இருக்கா. பாவம் அந்த பிள்ளைகளுக்கு கடனை உடனே வாங்கி கடை போட்டிருக்குதுவே. அதுல மண்ணள்ளி போடணும்னு ஆசைப்படியால. இவள என்னதான் மனுஷி. இது இப்படியே சும்மா விடக்கூடாது. இப்பவே போய் என்னன்னு கேட்க.
என்ன சரோஜா, உங்க அத்தைட்ட போய் சொல்லட்டுமா?
அதான் சொல்லுங்கன்னு சொல்லிட்டேனே சித்தி, ஓடி போய் சொல்லுங்க போங்க. எனக்கு எந்த பயமும் கிடையாது.
அப்படியா? இப்பவே போய் சொல்லி மைனிய கூட்டிட்டு வரேன். இதுக்கப்புறம் நீ எப்படி கடை போடியா நானும் பாக்கேன். கடை போட்டு நாலு காசு சம்பாதிக்கிறதுனால தானே உனக்கு திமிரு வந்திருக்கு. இந்த கடை இதுக்கு மேல இருந்தா தானே இந்த திமிரு பேச்சு வர உனக்கு. இது இல்லாம ஆக்கி நான் சாப்பிடுறதுக்கு ரூபா கேட்க. இதுக்கப்புறம் உன்னை என்ன பண்றேன் பாரு.
சித்தி, பின் விளைவுகளை கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க சித்தி.
பின் விளைவாது முன் விளைவாது. நீங்களே பின் விளைவை பத்தி யோசிக்காத போது நான் எதுக்குடி யோசிக்கணும்? மைனிட்ட சொன்னா இந்த கடை இருக்காதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுமே இவ்வளவு திமிர்ல பேசுறீல்ல. அகிலாண்டேஸ்வரி கிட்ட சொன்னா அவ்வளத்தையும் அள்ளிட்டு போயிரும். அதுக்கு பிறகு இந்த திமிரு எங்க இருந்து வருதுன்னு நானும் பாக்கேன்.
ஆ நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம் சித்தி.
பாருங்கடி, பார்க்க தானே போறியே.
ஆ சரி சித்தி, முதல்ல நீங்க பின்னாடி பாருங்க சித்தி.
பின்னாடி என்ன, சிங்கம் வந்துட்டா புலி வந்துட்டா நான் பயப்படுறதுக்கு?
இல்ல சித்தி, கொஞ்சம் திரும்பி பார்த்துருங்களா.
எது வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். நீங்களே எப்படி பயந்து ஓடுறீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருங்கடி.
ஏய் செல்லம்மா,
சித்தி என்ன தலை சுத்துதா? பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாருங்க, நல்லாவே சுத்தம்.
அனுஷ்காப்பா, அனுஷ்காப்பா வேண்டாம் அனுஷ்காப்பா, அடிக்காதீங்க அனுஷ்காப்பா.
நீ பண்ற காரியத்துக்கு உன்னை இங்க அடிச்சு கொன்றலான்னு தோணுது. ரோடாச்சேன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அனுஷ்காப்பா மன்னிச்சிடுங்க அனுஷ்காப்பா.
வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
ஏ டோப்பமண்ட, நம்மளுக்கு இருந்த ஒரே எதிரியும் க்ளோஸ் ஆயாச்சு. இதுக்கு பிறகு வியாபாரத்தை நீ நிம்மதியா பார்க்கலாம்.
ஆமா, சித்திக்கு செம அடி விழ போகுது இன்னைக்கு. என்மையாதே அவிய திருந்தனா சரி.
அவியலாவது திருந்துறதாவது என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஐயோ அம்மா, அனுஷ்காப்பா விட்டுருங்க அனுஷ்காப்பா, ரொம்ப வலிக்குது அனுஷ்காப்பா, வலி தாங்க முடியல அனுஷ்காப்பா. இதுக்கு மேல அடிச்சா செத்தே போயிருவேன். விட்டுருங்க அனுஷ்காப்பா.
என்ன வேலை பார்த்திருக்கா நீ?
அனுஷ்காப்பா விட்டுருங்க அனுஷ்காப்பா, முடியல அனுஷ்காப்பா.
சரி, உன்னை அடிச்சு அடிச்சு என் கைதான் வலிக்குது. ஆனா நீ ஒரு நாள திருந்த மாட்டா.
அனுஷ்காப்பா திருந்திட்ட அனுஷ்காப்பா.
என்ன திருந்தனா? எப்ப திருந்தனா? அந்த பிள்ளையில நிம்மதியாவே வாழ விட மாட்டியோ? அது மேல உனக்கு அப்படி என்ன பொறாம? நம்ம அனுஷ்கா மாதிரி தானே அந்த பிள்ளையில நம்மளுக்கு. அனுஷ்கா வாழ்க்கை நாசமா போனோம்னு நினைப்பியோ? அந்த பிள்ளைகள் மட்டும் நாசமா போனோன்னு எதுக்கு நினைக்கிறா? அப்படி என்ன வன்மம், அப்படி என்ன கோபம் அது மேல உனக்கு?
அனுஷ்காப்பா அவ மட்டும் செஞ்சதுல நியாயமா?
உனக்கு அப்படி என்ன அநியாயம் பண்ணிட்டா?
உங்க அக்காக்கே தெரியாம உங்க அக்கா கிட்ட 10,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கா.
அதுக்கு உனக்கு என்ன? அவ மாமியார்ட்ட தெரிஞ்சு வாங்குறா இல்ல தெரியாம வாங்குறா? அத அவ திருப்பி குடுக்கறா இல்ல குடுக்காம போறா? உனக்கு என்ன அதுல சம்பந்தம் இருக்கு? அப்படி என்ன போட்டி போறாம அந்த பிள்ளைகள்ட்ட உனக்கு?
எல்லாம் அனுஷ்காப்பா, இந்த வீட்ல உங்க அக்காவையும் அத்தானையும் பார்க்காம வெளியே போயிட்டாவல்ல. இப்ப அவிய தனியா இருக்காப்லேன்னு நம்ம தானே வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
அதுக்கு
அதனாலதான் உங்க அக்கா கிட்ட மாட்டி விடுவேன்னு சொன்னேன். நான் உண்மையா வந்து உங்க அக்கா கிட்ட எல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன் அனுஷ்காப்பா. இப்படி மிரட்டினா வந்து அவிய ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட மாட்டாங்களாங்கிறதுனால தான் அப்படி சொன்னேன். உங்க அக்கா நல்லதுக்குதான்.
இதே எங்க அக்கா நல்லதுக்கு லோகத்துல ரூபா கட்டியாது.
அது சரோஜா நல்லதுக்கு அனுஷ்காப்பா.
என்ன நல்லது?
10,000 ரூபாய் அந்த பிள்ளை கடன் வாங்கியிருக்கா பத்தியில, என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா தந்தா நான் சேர்த்து வச்சு மைனிட்ட கொடுத்துருவேன். அதுக்கு தான் அனுஷ்காப்பா, வேற ஒண்ணும் இல்ல.
ஓஹோ அப்படியா?
ஆமா அனுஷ்காப்பா, நம்ம பிள்ளைகள் மாதிரிதான் அனுஷ்காப்பா அதுவே எனக்கு.
நீ என் காதுல பூ சுத்துவா, நான் அதை அப்படியே கேட்டு நம்பிடுவேன்னு நினைச்சியோ? நீ யாரு, எப்படிப்பட்டவா, அங்க போய் எப்படி எல்லாம் பேசினா, அந்த பிள்ளைகளை எப்படி மிரட்டினான்னு எல்லாத்தையும் நான் கேட்டுட்டே தான் நின்னேன். அன்பா பேசுறவா மூஞ்சி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். நீ வேணும்னே பணத்தை பறிக்கிறதுக்காகவும் அந்த பிள்ளைகள் வியாபாரத்தை கெடுக்கிறதுக்காக தான் அப்படி போய் பேசினான்னு எனக்கு தெரியும். என்கிட்ட மாட்டின உடனே இப்படி நடிக்காதா செல்லம்மா. அப்படி அந்த பிள்ளைகள் மேல என்ன பொறாம உனக்கு? நீயோ ராசாத்தி மைனியும் இங்க வந்து இருக்கிறதுனால தான் அந்த பிள்ளைகள் வெளியே போனாங்களாம். ராசாத்தி மைனி இங்க வராம இருந்திருந்தா அவிய ஒழுங்கா இங்க இருந்திருப்பாவ. அவிய வந்ததுனால தான் அந்த பிள்ளைகள் போயிருச்சுவ.
அவிய வர்றதுக்கு அவ்வளோ போறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அனுஷ்காப்பா?
ஜூஸ்ல அந்த பிள்ளைக்கு ஏதோ குழந்தை கொடுத்ததெல்லாம் மறந்துட்டியோ? அதை நினைச்சிட்டு தான் குழந்தைய மாசமா இருக்கிறதுனால ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காவ. எல்லாத்துக்கும் காரணம் நீயும் ராசாத்தி மைனியும் தான். நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயாச்சுன்னா அவிய இந்த வீட்டுக்கு வந்துருவாவ.
அனுஷ்காப்பா அவ்வளோ போன பிறகுதானே நம்ம வந்தோம். எல்லாம் பொய் அனுஷ்காப்பா.
ரோசாத்தி மைனி அதுக்கு முன்னாடியே வந்துட்டாவல்ல, அதனாலதான் இந்த பிள்ளைகள் போயிருக்கு. வாழ வந்த பிள்ளைகள ஒழுங்கா வீட்டுல வாழ விட மாட்டேங்கிறிய. கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறதே கிடையாது உங்களுக்குலாம். அப்படி என்ன பாவம் பண்ணிச்சு உங்களுக்கு அதுவே?
அனுஷ்காப்பா அவ்வளோ சொல்றதெல்லாம் பொய் அனுஷ்காப்பா. நாங்க அப்படிலாம் நினைக்கவே இல்லை. நான் என் பிள்ளை மாதிரி தான் பார்த்தேன்.
ஆமா ஆமா, நீ பிள்ளை மாதிரி பார்த்தத நானும் பார்த்தேன். அங்க போய் என்னவோ கடன் கொடுத்தவ மாதிரி அதிகாரம் பண்ணி அந்த பிள்ளைகள்ட்ட கேட்டுட்டு இருக்கா. என் அக்கா கிட்ட சொல்லுவேன்னு மிரட்டி அந்த பிள்ளையில. அதுவே ஏமாத்தி பணம் வாங்கிச்சோ ஏமாத்தாம பணம் வாங்கிச்சோ அதுவே இஷ்டம். ஏன் இந்த சொத்துல அதுகளுக்கு உரிமை இல்லையா? எப்படி வேணாலும் பணத்தை வாங்கியிருக்கட்டும், உனக்கு என்ன?
நீ எதுக்கு எங்க அக்கா கிட்ட சொல்லுவே நிக்கா?
அனுஷ்காப்பா, நான் சொல்ல மாட்டேன் அனுஷ்காப்பா.
போய் சொல்லாத. நீ அங்க எப்படி எல்லாம் மிரட்டினு கேட்டுட்டு தான் இருந்தேன். உண்மையை சொல்லு, அந்த பிள்ளைகள் மேல உனக்கு எப்படி என்ன பொறாம? எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா?
அனுஷ்காப்பா, அந்த சரோஜா ஹோட்டல்ல போட்டு என்னை அந்த வேலை வாங்கினா. அப்பெல்லாம் நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்களா? எனக்கு ஒத்த ரூபா கூட சம்பளம் கூட தரவே இல்லை.
உன்னைய சம்பளத்துக்கு வந்து வேலை செய்யுங்க, நான் சம்பளம் தரேன்னு அந்த பிள்ளை சொல்லிச்சு.
இல்ல அனுஷ்காப்பா.
நீ செஞ்ச தப்புக்கு தானே உன்னை அங்க விட்டுட்டு வந்த வேலை செய்யுன்னு. நான் தானே சொன்னேன் சம்பளம் எல்லாம் கொடுக்க கூடாதுன்னு. அதனாலதான் அந்த பிள்ளை எதுவும் தரல.
இருந்தாலும் ஒரு சித்தியாச்சேன்னு பாவம் பார்த்தாலாவா? எவ்வளவு வேலை வாங்கினா இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தினா.
அதனால அந்த பிள்ளைய பழி வாங்குறியோ?
இல்ல அனுஷ்காப்பா, நல்லது செய்யதான் பார்த்தேன்.
நீ செஞ்ச நல்லத நானும் பார்த்தேன். நொடிக்காத செல்லம்மா.
அனுஷ்காப்பா, நான் நிஜமாலே திருந்திட்டேன் அனுஷ்காப்பா, நல்லது செய்யதான் போனேன்.
உடச்சே வாய மூடு. இதுக்கு மேல பேசுனான்னு வச்சுக்க, வாயம் இருக்காது மூஞ்சும் இருக்காது, அப்படியே உடைச்சிருவேன். இங்க பாரு செல்லம்மா, எங்க அக்கா கிட்ட இந்த விஷயம் போக கூடாது. நான் சொன்னதை மீறி எங்க அக்கா கிட்ட எதையாவது சொன்னா அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
ஐயோ, எதுவுமே சொல்ல மாட்டேங்க.
எங்க அக்காவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்க, நீ சொன்னதாதான் நான் நினைப்பேன்.
அனுஷ்காப்பா, அவியலுக்கு வேற எப்படியாவது தெரிய வந்துச்சுன்னா நான் என்ன பண்றது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த விஷயம் மட்டும் எங்க அக்காவுக்கு தெரிஞ்சது, நீ சொல்லிட்டான் தான் நான் நினைப்பேன். அதுக்கு பிறகு உன் கூட வாழ மாட்டேன் சொல்லிட்டேன்.
அனுஷ்காப்பா,
நான் சொன்னதுதான் நடக்கும். எங்க அக்காவுக்கு தெரிய வந்துச்சு, அதோட நீ என்னைய விட்டு போயிடணும்.